இது போன்ற ஒரு சீனியர் லீடரை சொல்ற கருத்துக்களை உள்வாங்கி எடப்பாடி முடிவெடுத்திருக்க வேண்டுமா? எடப்பாடி எடுத்த முடிவு சரியா? எப்படி பாக்குறீங்க
இல்லை, எடப்பாடி இந்த முடிவை தாமதமாக எடுத்திருக்கிறாருன்னு தான் அதிமுக தொண்டை விரும்புகிறான். sasikala, ஓபிஎஸ், TTV இவர்கள் ஒன்றும் திமுக அதிமுகனுடைய ஐம்பெரும் தலைவர்கள் அல்ல. அதிமுகவால் ஒழித்து கட்டப்பட்டு ஓரம் கட்டப்பட்டு அதிமுகவுக்கு எந்த பலனும் இல்லாத நபர் தான் sasikala. TTV கூடிய விரைவில் சிறைக்கு போக போறார், காலவரையற்ற தண்டனை கிடைக்க போகுது. ஓபிஎஸ் சொந்த மக்கள் ஓட்டு போட்ட மக்களுக்கு கிணறையே கொடுக்காத நபர். அதை பற்றி கொஞ்சம் கூட வெக்க நானா சூடு சொன்ன கவலை எதுவுமே இல்லை. இவன் வந்து ஐநூறு ரூபாய்க்கு ஓட்டு போடுறான் முட்டா பையன். இந்த சண்டையை நேரடியாக சொல்லாம அவர்களை சேர்த்துக்கொள், அவர்களை சேர்த்துக்கொள். sengottaiyan க்கு டெல்லியில அமித்ஷாவிடம் என்ன வேலை, நிர்மலா சீதாராமனிடம் என்ன வேலை, நட்டாவிடம் என்ன வேலை? யாருக்கு?
sengottaiyan?
sengottaiyan. எடப்பாடியுடைய முதல் டிமாண்டை அண்ணாமலை நீக்கினா தான் நான் அமித்ஷாவை சந்திப்பேன்ட்டார். சுண்டுகிற நேரத்தில் அண்ணாமலை தூக்கி வீசப்பட்டார். அண்ணாமலைக்கு நேர்ந்த அதே கதி வேலுமணிக்கும் நேருன்னு வேலுமணிக்கு தெரியும். உங்களுக்கு எனக்கும் என்ன வேலை? திமுக வரக்கூடாது, அதுதான் மாஸ்டர் மைண்டு. இதெல்லாம் பிசுது ஜுசுபி. இதுதான் அமித்ஷாவுக்கும் எடப்பாடிக்கும் திமுகவை ஆட்சி நாற்காலியிலிருந்து அகற்றணும் இருபத்தி ஆறில். இதில் இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா?
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் tamizha tamizha pandian அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
sengottaiyan அவர்கள் அதிமுகவின் செங்கலை இன்னொரு செங்கலை உருவிருக்கிறாரு. sasikala, TTV, பிறகு ஓபிஎஸ் அப்படின்னு ஒரு ஒருவராக சிரிந்து செல்றாங்க. இந்த அதிமுகவை ஒருங்கிணைத்தால் தான் திமுகவை வெல்ல முடியும், ஆகையால் ஒருங்கிணைக்க வேண்டும், இது நான் காலக்கெடுவாக வைக்கிறேன்னு வார்த்தையை சொல்றாரு. சொன்ன அடுத்த கணமே நீங்கள் யார் காலக்கெடு வைப்பதற்கு, நான் தான் பொதுச் செயலாளர் அப்படின்னு sengottaiyan ஐ நீக்கியிருக்கிறார் எடப்பாடி அவர்கள். இந்த மூவை எப்படி பார்க்க முடியுது? ஏன்னா sengottaiyan ஒரு நேற்று வந்த அரசியல்வாதி கிடையாது, எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதின்னு அவருக்கும் ஒரு பெரிய மிக நீண்ட பின்புலம் இருக்கிறது போது இது போன்ற ஒரு சீனியர் லீடரை சொல்ற கருத்துக்களை உள்வாங்கி எடப்பாடி முடிவெடுத்திருக்க வேண்டுமா? எடப்பாடி எடுத்த முடிவு சரியா? எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, எடப்பாடி இந்த முடிவை தாமதமாக எடுத்திருக்கிறாருன்னு தான் அதிமுக தொண்டை விரும்புகிறான். என்னன்னா, sasikala, ஓபிஎஸ், TTV இவர்கள் ஒன்றும் திமுக அதிமுகனுடைய ஐம்பெரும் தலைவர்கள் அல்ல. அதிமுகவால் ஒழித்து கட்டப்பட்டு ஓரம் கட்டப்பட்டு அதிமுகவுக்கு எந்த பலனும் இல்லாத நபர் தான் sasikala. இன்றைக்கி நானூற்றி ஐம்பது கோடி ரூபாய்க்கு ஒரு பெரிய சுகர் மில்லை வாங்கியிருக்காங்க. அது பெரிய வழக்காக நிற்கிது. இந்த அம்மாவுக்கு ஏது இந்த நானூற்றி ஐம்பது கோடி? மக்களிடம் கொள்ளையடிச்சது தானே, மக்களிடம் ஏமாற்றியது தானே, மக்கள் வரிப்பணத்தை திருடியது தானே. இது எவ்வளோ கோபமே வரலையே. ஆ, நானூறுரூவா திருடுனா சண்டைக்கு போகிறான். நானூற்றி ஐம்பது கோடி மக்களுடைய வரிப்பணம் கொள்ளையடிக்கப்பட்டு தனியார் சசிகலா குடும்பத்துக்கு சொத்தாக்கப்பட்டிருக்கு. இவர் தான் அதிமுகவை காப்பாற்றுவாரா? இந்த பக்கம் TTV அவருக்கு இப்போ கூடிய விரைவில் சிறைக்கு போக போகிறார். காலவரையற்ற தண்டனை கிடைக்க போகுது. எலெக்ஷன் கமிஷனுக்கு சுகேஷ் சந்திரா என்ற ஒரு அக்யூஸ்ட் மூலம் டெல்லியில் லஞ்சம் கொடுக்க முயன்றார் பல கோடிகளை. அந்த வழக்கு போய் நிலுவையில் இருக்கு. அரசியல் ஏதாவது உனக்கு தெரியுதா? எனக்கு சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்கிற பொருளாக ரெட்டையில் ஆ எலெக்ஷன் கமிஷனில் போய் எவன் வேணாலும் ரெட்டையிலை வாங்கினான்னா எத்தனை முதலாளி இருக்கான் ரெட்டையிலையை வாங்குவதற்கு? ஆ அப்போது உனக்கு அரசியலில் மண்ணு. நீ அப்போ jayalalitha இருந்த பத்தாண்டு காலம் பாண்டிச்சேரிக்கு ஓடி போயிட்ட. ஆ லண்டனில் பல ஆயிரம் கோடிக்கு ஓட்டல், கோல்ஃப் கிரண்டோட பல ஆயிரம் கோடிக்கு ஓட்டல். ஏன் அந்த பணம்? சாதாரண ஒரு நபராக இருந்த நீ லண்டனில் பல ஆயிரம் கோடிக்கு எப்படி ஓட்டல் வாங்க? இந்த மக்களுக்கு எந்த சூடு சொரணம் இல்லாமல் இந்த அண்ணாதுரை இன்சியல் இல்லாத அண்ணாதுரையும் கருணாநிதியும் தமிழனுடைய சூடு சொரணைவே எடுத்து விட்டானுங்க. ஆ தினகர பல ஆயிரம் கோடிக்கு ஓட்டல், சசிகலா நானூற்றம்பது கோடிக்கு சுகர் ஃபேக்ட்ரி, ஓபிஎஸ் சொந்த மக்கள் ஓட்டு போட்ட மக்களுக்கு கிணறையே கொடுக்காத நபர். அதை பற்றி கொஞ்சம் கூட வெக்க நானா சூடு சொரண கவலை எதுவுமே இல்லை. இவன் வந்து ஐநூறுரூவாய்க்கு ஓட்டு போடுறான் முட்டா பையன் கோட்டை.
சரி, இப்போ இந்த முடிவில் இப்போ நீங்கள் sengottaiyan ஐ நீக்கி தாமதமான முடிவு, இதை முன்பே நீக்கி இருக்கணும்னு சொல்கிறீங்களே, அது எந்த வகையில் சரி?
எந்த வகைன்னா இந்த மூன்று பேருக்குமான ஒரு செய் மூன்று பேரையும் வைத்துக்கொண்டு அரசியல் செய்கிற Velumani, Thangamani, Sengottaiyan, Natham Viswanathan, C V Shanmugam, Anbazhagan, இந்த ஆறு பேரும் இவர்களை வைத்துக்கொண்டு சசிகலா, ஓபிஎஸ், TTV வைத்துக்கொண்டு தங்களுடைய அதிகார மட்டத்துக்குள் மாவட்டத்துக்குள்ள எடப்பாடி அரசியல் பண்ணக்கூடாது. ஒரு மாவட்டத்துக்கு ஆறு சட்டமன்ற உறுப்பினர் வர்றாங்க, ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், நகராட்சி தலைவர், பேரூராட்சி தலைவர், இப்படி பெரிய பல பதவிகள். இதில் பல கோடி பணம் கொட்டும். இந்த பதவிகளை நாங்கள் தான் முடிவு பண்ணுவோம், நாங்கள் தான் அந்த மாவட்டத்தில் அதிமுக. இப்படித்தான் ஆறு பேரும் ஆறு பேருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அறுபது பேர் சொல்கிறாங்க. இதற்காக சசிகலாவையும் ஓபிஎஸும் TTV சேர்த்துக் கொள்வது. எங்களுக்கான அதிகாரத்தை நீங்கள் எடுக்க எடுக்காதீங்கன்னு நேரடியாக சொல்ல முடியாது. சசிகலாவை சேர்த்து இப்படி டார்ச்சர் கொடுத்தா எடப்பாடி இந்த ஆறு பேர் பக்கம் வரமாட்டார்.
சி வி சண்முகம் நான் தான் வன்னியர் பெல்ட்டில் நான் தான் அதிகாரபூர்வமான வன்னியர் தலைவர். யார் சொல்கிறா? C V Shanmugam.
C V Shanmugam.
Natham அந்த திண்டுக்கல் மாவட்டத்தில் நான் தான் வச்சது சட்டம். வேலுமணி கொங்கு பெல்ட்டு என்னுடைய பெல்ட். ஆ தங்கமணி ஆற்றுக்கு அந்த பக்கம் சேலம் மாவட்டம் நாமக்கல் திருச்செங்கோடு நான் வச்சாதான் சட்டம். அன்பழக தருமபுரி கிருஷ்ணகிரி, சி வி சண்முகம் இப்படி விழுப்புரம் திண்டிவனம், இப்படி இங்கெல்லாம் எடப்பாடி அரசியல் பண்ணக்கூடாது. sengottaiyan ஈரோட்டுக்கு முதலமைச்சர். இதை இந்த சண்டை தான் எடப்பாடிக்கும் இந்த ஆறு பேருக்கும். இதுக்கு தலைமை தாங்குவது வேலுமணி. இந்த சண்டையை நேரடியாக சொல்லாம அவர்களை சேர்த்துக்கொள், அவர்களை சேர்த்துக்கொள். இந்த முன்கள தளபதி யாருன்னா sengottaiyan. sengottaiyanukku டெல்லியில் அமித்ஷாவிடம் என்ன வேலை, நிர்மலா சீதாராமனிடம் என்ன வேலை, நட்டாவிடம் என்ன வேலை? யாருக்கு?
sengottaiyan.
sengottaiyanukku.
சரி, இப்போ அவங்க கொடுத்த அசைன்மெண்ட்டா இது?
அவங்க கொடுத்த அசைன்மெண்ட் இல்லை, இவர் போன அசைன்மெண்ட்.
இவர் என்ன அசைன்மெண்ட்டுக்காக போனார்?
sasikala, ஓபிஎஸ், TTV, நாங்கள் ஆறு பேர், அத்தனை பேரும் அதிமுக உடைத்து கொண்டு வருகிறோம். எங்களுக்கு பின்னாடி பெரிய சக்தியே இருக்குது. பல எம்எல்ஏ எம்எல்ஏக்களை கூட்டிகிட்டு வர்றோம். sengottaiyanukku பின்னாடி பண்ணாரின்னு சத்தியமங்கலம் எம்எல்ஏ இருந்தார். நேற்று வரைக்கும் கூட இருந்தார். அஞ்சாந்தேதி ப்ரெஸ் மீட் பண்ணுறோனையும் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு சென்னை வந்துட்டார். இப்படியா இப்போ இவ்வளோ பேரையும் நாங்கள் கூட்டிகிட்டு அதிமுகவை உடைக்கிறோம், நீங்கள் ரெட்டையில எங்கிட்ட கொடுங்க. இதுதான் டீல்.
இப்போ கொடுத்துருவாங்களா?
இதெல்லாம் பழைய டீல்.
ம். புது டீல் என்ன இப்போ?
புது டீல் என்னன்னா, இந்த டீலு பிஜேபியோடு பேச போன நபர்களை கழட்டி விட்டுட்டு எடப்பாடி மிரட்டுவதற்காக பிஜேபி இவர்களை பயன்படுத்தினான்.
ம்.
எடப்பாடி போய் சரண்டர் ஆன பிறகு எடப்பாடி சொல்லிட்டார், ஒன் டு ஒன் நீங்களும் நானும் தான் பேசணும், நடுவில் பிசிறு குசுரெல்லாம் இருக்கக்கூடாது. இப்படி எடப்பாடி டெல்லி போவதற்கு முன்பு அரசியல் வேறு,
இப்போ டெல்லி போகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் யார் வேணால் ரெட்டலையை கைப்பற்றுறதுக்கான சூழலை உருவாக்கி தர மாதிரி டெல்லியும் இருந்தாங்க, இவங்களும் அப்ரோச் பண்ணாங்க. ஆனால் டெல்லிக்கு போய் எடப்பாடி அவர்கள் சந்தித்து உடன்படிக்கை சரியானதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்ததுக்கப்புறம் இதற்கப்புறம் இவர் இடையில யார் போனாலும் செல்லாதுங்கிறீங்களா?
செல்லாம போயிடுச்சு.
சரி, இப்போ இருந்தாலும் ஒரு ஒரு ஒருத்தராக அதிமுகவிலிருந்து இப்போ இன்னைக்கு இன்னைக்கு இவர் போறாரு, நாளைக்கு வேலுமணி இதே குரலை கொடுக்குறாரு, தங்கமணி கொடுக்குறாரு அப்படின்னா அது இரட்டை இலை சின்னம்ங்கிறது இந்த தொண்டர்களால் சேர்ந்த இயக்கம் தானே.
ம் ம்
ஒரு ஒரு பகுதியில் ஒரு ஒரு மாவட்டமாக ஒரு ஒரு தலைமையாக பிரிஞ்சுக்கிட்டு போனாலே அது வீக்காக தானே ஆகும்.
இல்லை, இப்போ வீக் ஆகுங்கிற ஒரு விஷயம் நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாப் முப்பத்தஞ்சு அமைச்சர்கள் இருக்காங்க, முன்னாள் அமைச்சர்கள். முப்பத்தஞ்சு பேர்கிட்ட இருக்கிற பணத்தை எடுத்தா தமிழ்நாட்டு கடனே கட்டிடலாம். அத்தனை லட்சம் கோடி இருக்கு. ஆனால் நாற்பது தொகுதியில் திமுகவை எதிர்த்து ஒரு வேட்பாளரை போட்டு திமுக செலவு பண்ணுறதுல பாதி கூட செலவு பண்ணுறதுக்கு இந்த முப்பத்தஞ்சு முன்னாள் அமைச்சர்கள் யாருமே வரல. அப்போ அப்போ வீக்காக போகாதா? கட்சி காணாம போகாதா? ஆ, வேலை செய்யல, அத்தனையும் பதுக்கிட்டு செட்டில் ஆயிட்டான்.
வேலை செய்யலை.
அப்போ எடப்பாடி கட்சியை காப்பாற்றுவாரா, கட்சி மானத்தை காப்பாற்றுவாரா, ரெட்டை இலையை காப்பாற்றுவாரா, இல்லை அதிமுகவை காப்பாற்றுவாரா?
சரி, இப்போ இந்த முடிவின் மூலம் எதை காப்பாற்றிருக்கிறார்?
இல்லை இந்த முடிவில் மூலம் அதிமுக காப்பாற்றிருக்காரு, ரெட்டை இலையை காப்பாற்றிருக்காரு, கட்சியை காப்பாற்றிருக்காரு, அறுபத்தி ரெண்டு எம்எல்ஏவை காப்பாற்றிருக்காரு. ஆ
இப்போ இப்போ sengottaiyan நீக்கம் செய்தது, அதாவது இப்போ ஓகே, அதற்கு பிறகு ஒரு கலந்தாலோசிக்காமல் எந்த ஒரு பெரிய விஷயமும் இல்லாமல் கழகத்திலேருந்து விடுவிக்கிறது, நீக்கம் செய்விக்கிறதுங்கிறது இருக்கு இல்லையா, அந்த பொறுப்புகள்ல இருந்து, அது தேவைன்னு நினைக்கிறீங்களா?
ஆ
அல்லது இதற்கு பின்னணியில் வேறு யாரும் sengottaiyan இயக்குகிறார்களா இப்போது?
இல்லை வேலுமணி தான், வேற யாரு?
சரி, ஆ இப்போ தான் கேட்க வந்தேன்.
வேலுமணியும் அண்ணாமலையும்.
என்ன காரணம்னா, அண்ணாமலை தமிழக பாஜக தலைவர் பொறுப்பிலிருந்து மாற்றப்பட்டதுக்கு பிறகு இந்த என்டிஏ கூட்டணியை பலவீனம் அடைவதற்காக ஒரு ஒரு செயலை உருவாக்குறாரோ அப்படிங்கிற ஒரு தோற்றமும் கண்ணோட்டமும் பார்க்கப்படுதே.
ஆ இல்லை உண்மை அதுதான். ஏன்னா எடப்பாடியுடைய முதல் டிமாண்டை அண்ணாமலை நீக்கினா தான் நான் அமித்ஷாவை சந்திப்பேன்ட்டார். சுண்டுகிற நேரத்தில் அண்ணாமலை தூக்கி வீசப்பட்டார். அண்ணாமலைக்கு நேர்ந்த அதே கதி வேலுமணிக்கும் நேருன்னு வேலுமணிக்கு தெரியும். நீங்கள் நாலு நாலரை ஆண்டு ஆண்டு காலம் ஆட்சியில் இருக்கிற பொழுது நீங்கள் எதாக இருந்தாலும் வேலுமணியை பார்த்துங்க, வேலுமணியை பார்த்துங்க. jayalalitha அப்படி தான் சொல்கிறோம், சசியை பார்த்துங்க, விஜய் இப்போ புஷியை பார்த்துக்க சொல்கிறார். இவர்கள் தான் இரண்டாம் கட்ட தலைவர்கள். இந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் பூராமே துரோகியாக இருக்கான். இப்போது எடப்பாடியே வேலுமணிகிட்ட மாட்டிட்டு முழிக்கிறார். பல லட்சம் கோடி வெளிநாடுகளில் துபாய் போன்ற நாடுகளில் முதலீடு செய்யப்பட்டிருக்கு. இப்போ எடப்பாடி sengottaiyan தூக்குற மாதிரி எடப்பாடி வேலுமணி தூக்க முடியாது.
பல லட்சம் கோடி அவர்கிட்ட மாட்டிட்டோம்.
ஆ இப்போ இதுக்காக
சரி, இப்போ பல லட்சம் கோடி பணம் மாட்டிக்கிச்சு, பொருளாதார ரீதியாக அவர்கிட்ட மாட்டிக்கிட்டாரு.
ஆ ம் ம் ம்
வேலுமணிக்கும் ஒரு பின்புலம் இருக்குது, அவருக்கும் ஒரு நல்ல லாபி இருக்குது. இப்போ இவங்க ஆறு பேர் ஆறு பேரும் சென்று மீட் பண்ணோன்னு sengottaiyan அதை சொல்கிறாரு, பேர்களையும் சொல்கிறாரு.
ம் ஆ
இந்த ஆறு பேரும் சேர்ந்து பணபலமும் இருக்கிறது, கட்சியை உடைத்து நாங்கள் எடுத்துகிட்டு வரோம், இத்தனை எம்எல்ஏக்களை கூட்டிகிட்டு வரோம், சின்னத்தை தாங்கள் அப்படின்னு போக மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்? டெல்லி இந்த சிம்பலை எடுத்து கொடுத்துட மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்?
நல்ல கேள்வி. ஆனால் டெல்லியுடைய அரசியலை வேறு மாதிரி போயிடுச்சு. எப்படி வேறு மாதிரி போச்சுன்னா, அதிமுகவை தாண்டி திமுக வாழ் அதிகமாக பாதிக்கப்படுது. பாஜக தமிழ்நாட்டுக்குள்ளே பிஜேபி எதிர்ப்பை தாண்டி இப்போ பீகார் வரைக்கும் போயிடுச்சு. ஆ பீகாருக்கு போகும், குஜராத்துக்கும் போகும், யூபிக்கும் போகும். எது
பிஜேபி எதிர்ப்புங்கிறது திமுக அங்கு சென்றும் அரசியல் செய்யும். நல்- நல்ல விஷயம் தானே.
தனியாக போ, நல்ல விஷயம் தான், நாட்டுக்கு நல்ல விஷயம்தான், பிஜேபிக்கு அது நல்ல விஷயம்தான்.
ம்
பிஜேபி ஒழிப்பதும் பிஜேபிக்கு நல்ல விஷயம்தான், அப்படி தானே?
ம் பிஜேபி ஒழிப்பது எப்படி இல்லைன்னா, நீங்கள் திமுக வந்து ஆன்டி பிஜேபிங்கிற நரேட்டிவை வேறு மாநிலங்களுக்கு எடுத்து சென்று பிஜேபியை சரிவை சந்தித்தால் திமுகவுக்கு நல்ல விஷயம், நாட்டுக்கு நல்ல விஷயம்.
ஆ பிஜேபிக்கு ஆ ஆ அப்போ என்ன நினைக்கிறா பிஜேபி?
பாஜக ஒழிஞ்ச அது கெட்ட கெட்ட விஷயம் தானே. அவங்க கட்சி வளராம போறதை எப்படி விரும்புவாங்க?
திமுகவை எதிர்க்கணும். அஞ்சு மாநில முதலமைச்சரை அஞ்சு நிமிஷத்தில் சேர்த்த முடியுது. பஞ்சாப் முதலமைச்சர், தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ரேவந்த் ரெட்டி தெலுங்கானா, இப்படி அஞ்சு முதலமைச்சர், அஞ்சு முதலமைச்சர் பின்னாடி ஒரு பத்து முதலமைச்சர்.
தெலுங்கானா.
அப்போ திமுகவை எப்படியாவது ஆட்சி கட்டிலிருந்து இருபத்தி ஆறில் இறக்கிறோம். இதுதான் அசைன்மெண்ட் அமித்ஷாவுக்கு.
இப்போ அந்த அசைன்மெண்ட் ஆ
வார வார அமித்ஷாவுக்கு. இப்போ இந்த அசைன்மெண்ட்டை வெற்றி பெறுவதற்கு யார் வேணும்?
எடப்பாடி வேணும்.
எடப்பாடி வேணும்.
சரி சரி, இந்த ஆ
வார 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 அப்போ எடப்பாடி வேணுமா? இந்த அசைன்மெண்ட்டை செய்வதற்கு வேலுமணி செய்வாரா?
இல்லை, எடப்பாடி முடியாது.
sengottaiyan செய்வாரா? sasikala செய்வா? ஓபிஎஸ், TTV, வேற யார் செய்வா?
எடப்பாடியா தான்
எடப்பாடி தான். அப்போ எடப்பாடி தான் இப்போ மேஜர் பார்ட்னர். யாருக்கு?
அமித்ஷாவுக்கு.
அமித்ஷாவுக்கு. அப்போ எதா எடப்பாடி சொல்றாரு, உள்கட்சி பிரச்சனையை நான் என்கிட்ட நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் உங்கள் வேலையை பாருங்க. உங்களுக்கு எனக்கும் என்ன வேலை? திமுக வரக்கூடாது, அதுதான் மாஸ்டர் மைண்டு. இதெல்லாம் பிசுறு ஜுசுபி. அப்போ இதுதான் அமித்ஷாவுக்கும் எடப்பாடிக்கும் திமுகவை ஆட்சி நாற்காலியிலிருந்து அகற்றணும் இருபத்தி ஆறில். இதில் இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா? செங்கோட்டை, வேலுமணி, தங்கமணி, sasikala இதெல்லாம் பெரிய. அப்போ இந்த விஷயமெல்லாம் எடப்பாடி எதை சொல்லுகிறாரோ அதை அமித்ஷா செய்வார். பாஜக யாருக்கு பலமா நிற்குது?
எடப்பாடிக்கு பலமாக நிற்க
பலமா நிற்குது. இதுல வேலுமணி எல்லாம் ஒரு பொருட்டே அல்ல. sengottaiyan நீக்குவதற்கு தைரியம் எங்கிருந்து வந்தது?
அமித்ஷா கிட்ட ம்
அமித்ஷாட்டிருந்து வந்தில்ல. நம்மளை எதிர்த்து யாரும் கேட்க முடியாது.
அதுக்கு அமித்ஷா தானே.
admk தொண்டனை நம்ம தான் பாதுகாக்க முடியும். நமக்கு பாஜகவால் எந்த தொந்தரவும் வராது.
இல்லை, பாஜக இருந்து தொந்தரவு வரங்கிறது ஒரு பெரிய தைரியம். அதன் காரணமாக அவர் வீரியத்தோட செயல்படுறாரு.
ம் ம்
சரி, இருந்தாலும் இப்போ திமுகவை ஒழிப்பது, திமுகவை தோற்கடிப்பது தான் உங்களுடைய பிரதான லட்சியம் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, ஒன்றுபட்ட அதிமுக இருந்தால் அது இன்னும் பலம் தானே.
ம் ம்
ஏன் அந்த பலத்தை தவிர்க்கணும்? ஒருவேளை வந்தால் எடப்பாடியின் இடம் குறிவைக்கப்படும்னு ஒரு அச்சமா, இல்லை என்ன காரணத்துக்காக? ஒன்றுபட்ட அதிமுகங்கிறது இன்னும் ஒரு வலுவாக தானே மாறும், வலு இல்லாமல் போகாது. ஏதோ ஒரு சதவீதமோ ரெண்டு சதவீதமோ சேர்ந்தால் பலம் தானே. ஏன் அந்த பலத்தை விரும்பலை எடப்பாடி?
இல்லை, எடப்பாடிக்கு தெரியுறது உங்களுக்கு தெரியல. இவர்களுக்கு பின்னாடி ஒரு அரை சதவீதம் கூட கிடையாது, ஒண்ணுமே இல்லை.
சுத்தமா இல்லைங்கிறீங்க கூட்டம்.
ஓபிஎஸ்க்கு ஓபிஎஸ்க்கு பின்னாடி பையனே இல்லை.
கரெக்ட். அவரே தோத்து போயிட்டார் அப்புறம்.
ஆ இவர் வலிமையான தலைவராக இருந்தால் எடப்பாடி பயந்துருப்பார்.
ஓகே,
நீங்கள் இவர் இவ்வளவு காலம் அரசியல் பண்ண இருபத்தஞ்சி வருஷம் அரசியல்வாதி ஓபிஎஸ், தேனி நகர செயலாளர் வரல, பெரியகுளம் நகர செயலாளர் ஒன்றிய செயலாளர் வரல இவருக்கு பின்னாடி. அப்போ இவர் என்ன பெரிய வலுவான தலைவர்?
இப்போ நீங்கள் சொல்றது அந்த ஒரு வலுவான தலைவர்களை இவர்கள் இல்லை, அதனால் எடப்பாடி பொருட்படுத்தலைங்கிறீங்க.
ஆ சசிகலாவுக்கு பின்னாடி ஒரு கவுன்சிலர் கூட கிடையாது.
ஆமாம்.
ஒரு எம்எல்ஏ இருந்தால் சசிகலாவுக்கு பெரிய சக்தி. டிடிவிக்கு பின்னாடி TTV சொந்த ஊருக்கே போகிறதில்லை, மன்னார்குடி பக்கம் போகிறதே இல்லை.
இப்போ
மன்னார்குடியில் டிஆர்பி ராஜா தான் எம்எல்ஏ மந்திரி. இவர் எங்கே வந்துட்டார்? தேனி மலை கேரளா பார்டருக்கு வந்துட்டார்.
இப்போ ஓபிஎஸ் வந்து தனிச்சு சுயேட்சையா நின்று ஜெயிச்சிருந்தாருன்னா அவருடைய பலம் இருக்குன்னு ஒரு ஆதரவை கேட்டிருப்பாரு, சேர்த்திருப்பாரு. இப்போ அந்த பலம் தேவையில்லை, அதனால் எல்லாரும் ஒதுங்கியே நில்லுங்க, நான் தனியாக நின்னுக்கிறேன்,
ஆ ஆ அப்போ ஒன்னா சேரு ஒன்னா சேர்ந்தா ஒண்ணுமில்லாதால ஒன்னா சேர்த்து என்ன பண்றது?
அவங்கள சேர்த்துக்கிட்டு எதுக்கு நான் பதவிக்கு வேட்டு வச்சுக்கிட்டு அப்படின்னு ஒதுங்கி நின்றுட்டு போ அப்படிங்கிறேன்.
ஆ இதுதான் இதுதான் விஷயம்.
இப்போ அதனால எடப்பாடி உறுதியாக இருக்கார்,
அதிகா அதிகாரம் இருந்தால் எடப்பாடி கன்சிடர் பண்ணுவார்.
அதிகாரம் இல்லை.
இது ஒண்ணுமே இல்லை, டம்மி பீஸு. இவர் தூக்கி சமைப்பதை இல்லை, extra luggage extra extra luggage ஆனால் தூக்கிட்டு போவானா, தூக்கி குப்பையில் போட்டு போயிடுவான்.
ஓகே, இப்போ நீங்கள் சொல்வது பார்த்தால் எடப்பாடி இந்த வீரியத்தோடு தான் செயல்படுவார். எடப்பாடிக்கும் டெல்லிக்கும் எல்லாம் நல்ல கனெக்ஷனாக தான் இருக்குது, எந்த உள்கூத்தும் நடக்கலைங்கிறீங்க.
நூறு சதவீதம்.
சரிங்கய்யா, பொறுத்திருந்து பார்ப்போம். நேரம் கொடுத்ததற்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.